ஒவ்வொரு கோளுக்கும், அதாவது நம்ம பார்வையில் தெரியக்கூடிய கோள் வந்து சாட்டன், சனி, வியாழன், வெள்ளி. இது வந்து நல்லா மேலே தெரியுது. அதனால் பார்க்குறதுக்கு இந்த 3 டெலஸ்கோப் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி டெலஸ்கோப் வச்சு அதுக்கான ஆட்களை போட்டு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அவங்க வந்து சாயந்தரம் 6லேருந்து 8 மணி வரைக்கும் இதை காமிப்பாங்க. அதுக்கான விரிவான ஏற்பாடு பண்ணியிருக்கு. மெர்க்குரி வந்து சூரியனோடய சுற்றிட்டு இருக்கிறதுனால சூரியன் மறையும் பொழுது மெர்க்குரி செட் ஆகிடும். யுரேனஸ், நெப்டியூன் வந்து நம்மளால் வெறுங்கண்ணால் பார்க்க முடியாது. அது வந்து இதுதான் தகவல். இது வந்து 2019 வந்தது, அப்புறம் 2023 ஜூனில் வந்தது. இந்த மாதிரி அவ்வப்பொழுது இது வந்துக்கிட்டே இருக்கும். அதுங்க இது வந்து ஒரு இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு கேப் விட்டு கிடைக்கிறதுனால இது வந்து ஒரு அரிய நிகழ்வு அப்படின்னு சொல்கிறோம்.
வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி ஆகிய 4 கோள்களை சாதாரணமாக நமது வெறும் கண்களாலேயே பார்க்க முடியும். ஆனால் யுரேனஸ், நெப்டியூன் ஆகிய 2 கோள்களை சக்தி வாய்ந்த தொலைநோக்கி வழியாகவே காண முடியும். இதனிடையே சென்னை பிர்லா கோளரங்கத்தில் இன்று முதல் 25ஆம் தேதி வரை தினமும் மாலை 6 முதல் இரவு 8 மணி வரை.